Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நாம் வந்து உதிரி உதிரியாக பூ மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஒரு உப்புமா தான் பண்ண போகிறோம். கேரளா ஸ்பெஷல். இது வந்து ஒரு கப் ரவை இதில் போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு கப், அப்படி 2 கப் ரவை நான் இதுக்காக எடுத்துருக்கிறேன். தேங்காய் வந்து துருவினது எவ்வளோ வேணாலும் உங்களுக்கு சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது வந்து ஒரு அரை கப் இருக்குது. இல்லை நீங்கள் தேங்காய் வேண்டாம்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பாதி கேரட், பெரிய கேரட்டோட பாதி கேரட் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். பெரிய வெங்காயம், இல்லை சின்னதாக இருந்துன்னா நீங்கள் வந்து 2 சேர்த்துக்கோங்க. ஓகே, இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை வேணும். சீக்கிரமாக பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து குக்கர் சூடு பண்ண, குக்கர்லாம் நம்ம பண்ணலை, ஏதாவது ஒரு பேனில் பண்ணிக்கலாம். ஒரு கடாய் இருந்தால் அதில் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கனாலும் பிரச்சனை இல்லை. சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துடலாம். ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க இந்த டைமில். இதில் வந்து 2 காஞ்ச மிளகா சேர்க்குறேன். இந்த பருப்பெல்லாம் தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடியது எல்லாமே இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்க்குறேன். இது வந்து வதங்கட்டும். ஒரு முக்கால்வாசி வதக்கினா போதும். கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன், அப்புறமா பார்த்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது வதங்கிடுச்சு, முக்கால்வாசி வதங்கிடுச்சு, போதும். இப்போ இதில் வந்து நான் 4 கப்பு தண்ணி சேர்க்குறேன். 2 கப் ரவை நம்ம எடுத்துருக்குறோம். அதுக்கு வந்து ஒரு 4 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியில் வந்து சால்ட்டோட டேஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டு முந்தி நிற்கணும், அப்போ தான் நம்ம ரவையில் கொஞ்சம் சால்ட்டு ஏறும். கொதிக்கட்டும். சால்ட்டு பத்தாது, நான் சால்ட்டு சேர்க்குறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த டேஸ்ட்டு பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் வேணும்.
போதும், கரெக்டாக ஆகிடுச்சு. கொதிக்கட்டும். பாருங்க, தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் இந்த ரவையை இப்படி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிளறி விட்டுட்டே இருப்போம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கெட்டி கெட்டி ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சமாக இப்படி போட்டு கிளறிக்கோங்க. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணால் இந்த பூ மாதிரி இருக்கும், சாஃப்டாக. அது ராத்திரி வரைக்கும் நம்ம வச்சுருந்தா கூட கெட்டும் போகாது. அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ வந்து நான் லோ ஃப்ளேம் தான் வச்சுருக்கிறேன். இதில் வந்து நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய் நான் சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இல்லை உங்களுக்கு தேங்காய் விருப்பம் இல்லைன்னா நான் நேரமே சொன்னது மாதிரி அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகே, இதில் வந்து இப்போ நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யும் உங்கள் விருப்பம்தான், ஆப்ஷனல் தான். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு 2 டேபிள் ஸ்பூன் வேணாலும் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குதா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா கிளறி விட்டுப்போம் லோ ஃப்ளேமில் வச்சு. பார்த்தீங்களா, இப்போவே உதிரி உதிரியாக வருது. நீ பண்ணும்போது நல்லா உதிரியாக சாஃப்டாக பூ மாதிரி இருக்கும் இந்த உப்புமா. இப்போ வந்து நம்ம ரவையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. நம்ம ஒன்றுக்கு டபுளுங்கிற தண்ணி தான் சேர்த்துருக்குறோம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறிக்கோங்க லோ ஃப்ளேமில் வச்சு. பார்த்தீங்களா, இன்னும் இன்னும் இருக்க ஆறும்போது திருப்பியும் நல்லா சாஃப்டாகவும் உதிரியாகவும் ஆகும். ஈஸியாக பண்ணிடலாம், ஆனால் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் வெந்துடும்.
அகலமான ஒரு கடாய் இருந்தால் அதிலே வச்சுக்கோங்க. இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் இருந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதை சர்வ் பண்ணலாம். இதில் வேணால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை இருந்தால் அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேன். இருந்தால் சேர்த்தா போதும், ஆப்ஷனல் தான். ஓகே, இப்போ நல்லா திருப்பியும் கிளறி விட்டுட்டு ஒரு 2-3 நிமிஷம் வச்சுருக்கலாம். பாருங்க, நான் எடுத்து காட்டுறேன், கையில் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, இப்படி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, பாருங்கள், நம்ம உதிரியான பூ மாதிரி இருக்கக்கூடிய சாஃப்டான உப்புமா ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்களுக்கு எது இது கூட வச்சு சாப்பிட பிடிக்குமோ அது சாப்பிட்லாம். ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம், சட்னி வச்சு சாப்பிட்லாம். இங்கே எல்லாம் பழம் கூட வச்சு சாப்பிடுவாங்க. பழம் சுகர்லாம் போட்டு அப்படியும் சாப்பிடுவாங்க. ஓகே, ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. Thank you.